நூற்றாண்டுகளை கடந்து இந்த மண்ணில் சுயமரியாதையை வித்திட்ட கருத்தியல் அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக தமிழக அரசியல் வரலாற்றில் இடம் பிடித்திருக்கக்கூடிய இந்த சித்தாந்தம் சுயமரியாதையும் பகுத்தறிவையும் ஊட்டி வளர்த்த கொள்கை தெளிவு கொண்ட திராவிட நெறியின் புதியதோர் ஊற்றாக இன்று வெளிவந்திருக்கக்கூடிய திராவிட முழக்கம் சிறப்பான முறையிலே அனைவருக்கும் சென்றடைந்து அந்த கருத்துக்கள் போய் சேர்வதற்கு வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன். இந்த நூலினுடைய ஆசிரியர், இந்த நிகழ்வை சிறப்பான முறையில் ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய தலைவர், அவருடைய திராவிட கருத்துக்களை எதிரிகளும் செவிமடுக்கக்கூடிய வகையிலே தெளிவோடும் கொள்கையிலே உறுதியோடும் எடுத்துரைக்கக்கூடியவர். இந்த பத்திரிகை 10 லட்சம் பேருக்கு போய் சேருமோ என்று தெரியவில்லை என்று சொன்னார். ஆனால் இந்த பத்திரிகையின் மூலமாக மட்டுமல்ல, இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் எந்த வடிவில் அந்த கருத்துக்களை கொண்டு சேர்க்க முடியுமோ அந்த வடிவிலே சமூக ஊடகங்களை பயன்படுத்தி திராவிட கருத்துக்களை, பெரியாரிய கருத்துக்களை இன்றைய இளைஞர்களுக்கு தினந்தோறும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர் நம்முடைய தோழர் சுபவீ அவர்கள். இந்த நூலினுடைய முதல் பிரதியை வெளியிட்டிருக்கக்கூடிய நீலகிரியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், இந்திய நாடாளுமன்றத்திலும் சரி மக்கள் மன்றத்திலும் சரி துணிச்சலோடு திராவிட கருத்துக்களை, பெரியாரிய கருத்துக்களை எடுத்துரைப்பதில் அவருக்கு நிகர் அவர்தான் அண்ணன் ஆ. ராசா அவர்கள். திராவிட மாடல் நல்லாட்சியினுடைய அங்கமாக இங்கே வருகை புரிந்திருக்கின்ற பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள், வழக்கறிஞர் சகோதரி அருள்மொழி, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று பத்திரிகை துறையிலே இந்திய நான்காவது அந்த தூணை, ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணை பற்றி பிடித்து கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் மிக்க பத்திரிகையாளர் நக்கீரன் கோபால், திரைப்பட நடிகர் இளவரசு உள்ளிட்ட இந்த திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய அனைத்து நிர்வாகிகள், அண்ணன் சுபவீ அவர்களுடைய அழைப்பு ஏற்று இங்கே வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். திராவிடம் என்றால் என்ன என்று அகராதியிலே அர்த்தத்தை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய பாசிசவாதிகள் சூழ்ந்திருக்கக்கூடிய அரசியல் களத்திலே திராவிடம் என்பது வார்த்தை அல்ல, வரலாறு என்பதை இன்றைய தலைமுறையிலே கொண்டு சேர்க்கக்கூடிய பணி முக்கியமான பணி என்பதை உணர்ந்து நம்முடைய சுபவீ அவர்கள் இந்த புத்தகத்தை இன்றைக்கு புத்தக வடிவிலே வடிவமைத்தும் இருக்கின்றார்கள். இதனுடைய ஆசிரியர் அவர்கள் இன்றைக்கு அந்த புத்தகத்தை வெளியிட்ட பிறகு பார்த்தேன், புதிய நாடாளுமன்றமும் புதிய அநீதியும் என்ற ஒரு தலைப்பிட்டு அந்த பத்திரிகையிலே எழுதியிருக்கின்றீர்கள். நாங்களெல்லாம் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் எப்படி நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். வட இந்தியர்கள் ஆளுகின்ற பாஜக கட்சிக்கு மிகப்பெரிய பெரும்பான்மையை கொடுத்ததால் இன்றைக்கு அங்கே ஜனநாயகம் எப்படி படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எப்படி நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். புதிய பாராளுமன்றத்திலே பார்வையாளர் மாடத்திலிருந்து வந்தவர்கள் 2 பேர் குதித்து அங்கே அந்த மஞ்சள் புகை வெளியிட்டதை கண்டித்து இது சம்பந்தமாக பிரதமரோ உள்துறை அமைச்சரோ விளக்கம் தர வேண்டும், இதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது, இது எப்படி நடந்தது என்பதை பற்றி கேட்டதற்காக அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களும் கேட்டவர்கள் ஒருவர் பாக்கி இல்லாமல் இடைநீக்கம் செய்யப்பட்டு வெளியேற்றப்பட்டு, அதன் பிறகு ஜனநாயகத்துக்கு விரோதமாக முக்கியமான மசோதாக்களெல்லாம் விவாதமே இல்லாமல் சட்டமாக நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இதுதான் இன்றைய நிலை. இதை மாற்றக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு இருக்கக்கூடிய குறுகிய காலத்திலே விழிப்போடு செயல்பட வேண்டிய அவசியத்தை உணர்ந்து இன்றைக்கு நம்முடைய இந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர் சுபவீ அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். மதத்தை மட்டும் மதித்து தான் அரசியல் செய்ய முடியும் என்பதிலே மிக தெளிவாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். என்று சொன்னால் 1991 வழிபாட்டு தலங்கள் சட்டத்தின்படி 1947 ஆகஸ்ட் 15க்கு முன்பு இருக்கக்கூடிய அத்தனை வழிபாட்டு தலங்களும் அந்தந்த மத வழக்கப்படி பின்பற்றப்பட வேண்டும் என்கின்ற சட்டம் இருக்கின்ற போது அதில் பாபர் மசீதிக்கு மட்டும் விலக்கு இருந்தது. அதுவும் எப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு வந்து என்று தெரியும். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இந்திய குடிமகனாக உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இருக்கின்ற போது இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துவிட்டால் அரசியல் இல்லை என்ற காரணத்திற்காக கியான்வாபி மசூதி என்ற ஒரு மசூதியிலே தொல்லியல் துறையின் சார்பாக ஆய்வு செய்யப்பட்டு அங்கே சிலைகள் எல்லாம் இருந்ததற்கான அடையாளங்கள் இருக்கு என்று சொல்லி அந்த மசூதி பிரச்சனையும் இப்போது எடுப்பதற்கு, அதற்கடுத்து மதுரா என்ற பள்ளிவாச இடத்திலே ஒரு பள்ளிவாசல் பிரச்சனை, இப்படி தொடர்ந்து ஒரு தொலைநோக்கு திட்டத்தோடு மதம் மட்டும் இருக்க வேண்டும், மதத்தின் மூலமாக தொடர்ந்து அரசியல் செய்ய வேண்டும் என்ற திட்டத்தோடு செயல்பட வேண்டியதிலே நல்லிணக்கத்தை விதைத்து நாமெல்லாம் செயல்பட வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இருக்கின்றோம். இந்திய பாராளுமன்றத்திலே அண்ணன் ஆ ராசா இருக்கின்றார்களோ, இன்றைக்கும் அதிர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை பெரியார் என்று சொன்னால் திராவிடம் என்று சொன்னால் அங்கே அந்த நாடாளுமன்றம் இன்றும் அதிர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்படி ஒரு அதிர்வுகளை ஏற்படுத்திய, தாக்கத்தை ஏற்படுத்திய கருத்துக்களை இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு பொறுப்பை உணர்ந்து நாமெல்லாம் செல்ல வேண்டிய முக்கியமான காலகட்டத்திலே இருக்கின்றோம். இன்றைக்கு இந்த பத்திரிகை தமிழின ஆக்கம் சமத்துவ நோக்கம் என்ற பின்னோட்டத்தோடு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பட்டி தொட்டி எங்கும் சென்று ஒரு கொள்கை உறுதியோடு அனைவருக்கும் சென்றடைவதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்து, இந்த நாட்டை பாதுகாப்ப, நாட்டினுடைய நம்முடைய அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாக்க, சமூக நீதியை பாதுகாக்க இந்த பத்திரிகை எல்லோருக்கும் சென்றடைய வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கின்றேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.